அதிமுக ஒன்றிய செயலாளர்கள் நியமனத்தில் அதிரடி மாற்றங்கள். ஒன்றிய செயலாளர் ரேசில் வெல்லப் போவது யார்? திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி gummidipoondi 2 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது அதிமுக திருவள்ளூர் வடக்கு மாவட்டமாகும். இதில் gummidipoondi தொகுதியில் gummidipoondi ஒன்றியம் உள்ளது. இந்த gummidipoondi ஒன்றியம் 61 ஊராட்சிகளை உள்ளடக்கியது. திமுக கட்சி சார்பில் gummidipoondi ஒன்றியத்தில் உள்ள ஊராட்சிகளை பிரித்து தனித்தனியாக ஒன்றிய செயலாளர்களாக பதவி வகித்து வருகின்றனர். ஆனால் அதிமுக சார்பில் 61 ஊராட்சிகளுக்கு ஒரே ஒன்றிய செயலாளராக சுமார் 20 ஆண்டுகளாக பதவி வகித்து வந்த கோபால் நாயுடு தற்போது gummidipoondi ஒன்றியத்தில் சூடு பிடிக்கும் தேர்தல் களத்தினால் gummidipoondi ஒன்றியம் 3 அல்லது 4ஆக பிரித்து தனித்தனியாக புதிய ஒன்றிய செயலாளர்கள் நியமனம் செய்ய அதிமுக தலைமை திட்டமிட்டுள்ளது. இந்த நிலையில் ஒன்றிய செயலாளருக்கு போட்டியிடும் அதிமுக நிர்வாகிகளால் பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது gummidipoondi ஒன்றியத்தில். இதில் ஒன்றிய செயலாளர்கள் நியமன பட்டியல் வந்துள்ளது. அதில் தனித்தனியாக 2 கோஷ்டிகளின் ஏ டீம், பி டீம் 2 உத்தேச பட்டியல்கள் வந்துள்ளது. இதனால் கட்சி நிர்வாகிகள் இடையே கசப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது. இந்த 2 டீமில் முக்கிய பெயர் விவரங்கள்: 1 we Gopal Naidu, 2 R Abiraman, 3 D Mullaivendhan, 4 T C Mahendran, 5 KMS Sivakumar, 6 SM Sridhar, 7 J Ramesh. இந்த பட்டியலில் உள்ள பெயர்களில் யாருக்கு பதவி? அதிமுக தலைமை யாருக்கு பச்சை கொடி காட்ட இருக்கிறது? பொறுத்திருந்து பார்ப்போம். NOW INDIAR TIMES செய்திகளுக்காக விஜய் சஞ்சய் மற்றும் செய்தியாளர் ஜெயசூர்யா.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.